தோழர்களே வணக்கம். நான் நிற்கக்கூடிய பகுதி பொதிகை மலையில் உற்பத்தியாகி நெல்லை சீமை வழியாக உருண்டோடி வந்து வங்கக்கடலிலே கலக்கின்ற தாமிரபரணி ஆறு ஓடக்கூடிய குரங்கணி பகுதியிலே நின்று இந்த ஆற்றினுடைய அவல நிலையை விவரிக்கிறேன். தோழர்களே, நான் நிற்கக்கூடிய இந்த குரங்கணி தாமிரபரணி ஆற்றினுடைய திட்டு இன்றைக்கு எப்படி அவல நிலையில் இருக்கிறது என்பதை பாருங்கள். இங்கிருந்து அங்க வரைக்கும் பாருங்க, புல்வெளிகள் உடைமரங்கள் வளர்ந்து ஒரு மாபெரும் ஒரு அவல நிலையிலே இந்த தாமிரபரணி ஆறு விளங்கி கொண்டு இருக்கிறது. இதற்கு காரணம் 2001 இருந்து தமிழ் சமுதாயத்தை ஆட்சி பீடத்திலே ஆட்சி செய்தவர்கள் இந்த பகுதியிலே 20 அடிக்கு மேலே மணல் திட்டுகள் உண்டு. ஆற்று மணல் 20 அடிக்கு மேலே இருந்த ஆற்று மணலை திராவிட ஆட்சியாளர்கள் அன்றைய காலகட்டங்களிலே எடுத்து உபயோகப்படுத்தி விலை பேசி வெளிநாடுகளுக்கும் பிற மாநிலங்களுக்கும் விற்றதினுடைய அடிப்படையில் இன்று தாமிரபரணி எப்படி நிலையில் கிடைக்கிறது என்பதை பாருங்கள். சுடுகாடாக மாறியிருக்கிறது. ஒரு மணல், சிறு மணல் துளி உருவாவதற்கு 1000 ஆண்டுகள் ஆகின்றது என்று சொல்லுகின்றார்கள் புவியியலாளர்கள், வல்லுநர்கள். இந்த மண்ணை நாம் உருவாக்க முடியுமா? இந்த மண்ணை உருவாக்குவது சாதாரண காரியம் அல்ல. அப்படி 20 அடிகளுக்கு மேல் இருந்த மணல் திட்டுகளை எல்லாம் ஆட்சியாளர்கள் அப்புறப்படுத்தி விட்டார்கள். இன்று மணல் இல்லாமல் பாலைவனமாக மாறுகின்ற ஒரு சூழலுக்கு இந்த தாமிரபரணியினுடைய பொருணை ஆற்றுக்கரை விளங்கி கொண்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, இன்று மணல் கிடைக்கிறது என்றால் பாறை கற்களை எடுத்துக்கொண்டு அவைகளை கூழாக மணலாக ஆக்கி அந்த பாறை கற்களில் இருந்து வரக்கூடிய மணல் துகளை மண்ணாக விற்று கொண்டிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட ஒரு நிலைக்கு தமிழகம் சென்றுவிட்டது. இனியாவது கொஞ்ச நஞ்சம் இருக்கக்கூடிய மணல் பகுதியை காப்பாற்ற வேண்டும். இந்த பொருணையாறு தாமிரபரணி ஆற்றை காப்பாற்றுவதற்குரிய வழிமுறைகளை ஆராய்ந்து அரசு பொதுப்பணித்துறைக்கும் தமிழக அரசினுடைய மாண்புமிகு முதல்வர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் நீரியல் துறைக்கும் கோரிக்கை வைக்கிறோம். இப்படி சுடுகாடாக இருக்கக்கூடிய தாமிரபரணி ஆற்றை அடைத்து ஆக்கிரமிப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய உடைமரங்களையும் புல்வெளிகளையும் அகற்றிவிட்டு மணல் பெருக்கத்திற்கான வழிமுறைகளை தமிழக அரசு ஆராய்வதற்கான வழிமுறைகளை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்று அரசியல் பிழை குழுமத்தின் சார்பாக கோரிக்கை வைக்கிறேன். அரசியல் பிழைக்காக சமூக ஆர்வலர் சண்முகராஜா.